வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பல்வேறு விதமான பதவிக்கு இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இது என்னென்ன பதவிக்கு எத்தனை காலி பணியிடங்கள், எவ்வளோ சம்பளம், என்ன கல்வித் தகுதி போன்ற விவரங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால தான் உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். விழுப்புரம் குற்றவியல் நீதித்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு நிரப்புவதற்காக விண்ணப்பம் வரவேற்கப்படுகிறது. மேலும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நாள் இருபத்தி நாலு ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி எட்டு அளித்த உத்தரவின்படி அரசு ஆணையிட்டு கல்வி தகுதி, வயது வரம்பு, பிற தகுதிகள் பெற்றிருக்கும் நபர்கள் அதற்குரிய விண்ணப்பத்தில் சுய சான்றொப்பமிட்டு உரிய சான்றுடன் தபால் மூலம் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ உங்களுக்கு வந்து தபால் மூலியமாக எல்லா சர்டிஃபிகேட்டையும் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. பதவியின் பெயர், கல்வி தகுதி, சம்பளம் ஏற்ற முறை, காலியிடங்கள் எண்ணிக்கை, இன சுழற்சி ஆகிய விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. முதல்ல பதவி என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் பதிவறை எழுத்தர். இன சுழற்சி அடிப்படையில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சிக்கு மொத்தம் எட்டு காலி இடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இன சுழற்சி அடிப்படையில் அது என்ன அப்படிங்கிற விவரத்தை நீங்களே பார்த்துக்கோங்க. இரண்டாம் பதவி பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், ஆபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கு இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து முப்பது காலி பணியிடங்கள், எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். முப்பதுக்குமே வந்து இன சுழற்சி முறையில் காலி இடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அந்த விவரத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் லிங்க்கில் தரேன். அடுத்த பதவி என்னென்னு பார்த்தீங்கன்னா இரவு காவலர். இரவு காவலர் பணிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினொன்று காலி இடங்கள், ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். ஸோ அதுக்கான இன சுழற்சியின் அடிப்படையில் கொடுத்துருக்க டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழு நேர துப்புரவு பணியாளர், இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று காலி பணியிடங்கள். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் தவிர பொது முன்னிலை முன்னுரிமை பெற்றவர்கள் ஒன்று ஒன்றுக்கும், பொது பிரிவினர் பொது முன்னுரிமையற்றவருக்கு ஒன்று, ஆதி திராவிடர் பெண்கள் முன்னுரிமையற்ற ஆதரவற்ற விதவைக்கு ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். சம்பள ஏற்ற முறை பே மேட்ரிக்ஸ் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. பதிவறை எழுத்தருக்கு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம்ல இருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுவால இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி. நைட் வாட்ச்மேனுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுவால இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி. முழு நேர துப்புரவு துப்புரவாளருக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி.
வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆதி திராவிடர், பழங்குடியினர், ஆதி திராவிடர், அருந்ததியினர், ஆதரவற்ற விதவைக்கு, பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினருக்கு பதினெட்டு டு முப்பத்தி ரெண்டு வயது கொடுத்துருக்காங்க. இதர பிரிவினருக்கு பதினெட்டு டு முப்பது, உடல் ஊனமுற்றோருக்கு வயது வரம்பில் பத்து வருடம் தளர்வு அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர், ஆதி திராவிடனர், பழங்குடியினர், ஆதி திரா இவங்களில் முன்னாள் இராணுவத்தினரில் ஆதி திராவிடர், பழங்குடியினர், ஆதி திராவிடர், அருந்ததியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஐம்பத்தி மூணு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். முன்னாள் இராணுவத்தினர் இதர பிரிவினருக்கு நாற்பத்தெட்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். தேர்ந்தெடுக்கப்படும் முறை எப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, பதிவுரை எழுத்தர் பணிகளுக்கு எழுத்துத் தேர்வு, நேர்காணல், தகுதி மற்றும் இனசுழற்சி அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவார். எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் மற்றும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார் சொல்லியிருக்காங்க. அடுத்த பதவி பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணியிட குறைந்தபட்சம் எழுத்துத் தேர்வு, நேர்காணல் தகுதி மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவார். எழுத்துத் தேர்வுக்கு தேர்ச்சி பெற்றோர் மட்டுமே நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்னு சொல்லியிருக்காங்க. நைட் வாட்ச்மேனுக்கு பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன் மற்றும் முழு நேர துப்புரவு பணியாளர் பணியிடங்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் நேர்காணல் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுபவர்கள் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள கொள்ளாத நபர்களை விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பொது தகவல்: மாநில, மத்திய அரசு மற்றும் நீதித்துறையில் பணிபுரிபவர்கள் தங்கள் விண்ணப்பத்தை உரிய வழிமுறையாக தங்கள் துறை தலைவர் மூலமாக இவ்வலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. கடைசி நாள் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. விண்ணப்பங்கள் வந்து சேர கடைசி தேதி பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. விண்ணப்பதாரர்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட சமீபத்தில் எடுக்கப்பட்ட தங்கள் புகைப்படம் ஒட்டப்பட்டுள்ள புகைப்படத்தில் சுய சான்றொப்பமிட்டு விண்ணப்பத்துடன் சுய சான்றொப்பமிட்ட தங்கள் கல்வி மற்றும் இதர சான்றிதழ் எல்லாம் சேர்த்து பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேதி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே அலுவலகத்தில் தபால் மூலியமாகவோ அல்லது நேரடியாகவோ தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற அலுவலகத்தில் அனுப்பலாம் சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி: தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர், தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், விழுப்புரம். குறிப்பு சொல்லியிருக்காங்க. தகுதியான நபர்கள் தேர்வு செய்யவும், தவிர் தவிர்க்க முடியாத காரணங்களால் ஏற்பட்ட நேர்காணல் ஒத்திவைக்கவும், நியமன அறிக்கை முன்னறிவிப்பின்றி ரத்து செய்யவும் விழுப்புரம் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் அவர்களுக்கு முழு அதிகாரம் உண்டு சொல்லியிருக்காங்க. இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களான அறிவுறுத்தலை படித்து தவறான பின்பற்றுமாறு தவறாது பின்பற்றுமாறு விண்ணப்பதாரர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு கிடைக்கும் வரும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தலைமை குற்ற நீதித்துறை நடுமன்றம் விழுப்புரம் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு விண்ணப்பதாரருக்கான அறிவுரை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்துக்காங்க. ஸோ அனைத்தும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட் மூலியமாக தான் district Ecourt dot G O V dot Villupuram இணையதளத்தில் நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஐடி ப்ரூஃப் பண்ண ஓட்டுநர் உரிமை, பேன் கார்டு, வங்கி பாஸ்புக் முதல் பக்கம், வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை தான் சப்மிட் பண்ணணும் இன்டர்வியூக்கு வரும்பொழுது. ஸோ முன்னுரிமை டீட்டெயில் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் அந்த ஃபார்மேட் இருக்கும். இந்த ஃபார்மேட்டிங் நெட்டில் டவுன்லோட் பண்ணி விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால ஒருத்தங்களுக்கு வேலைவாய்ப்பு தகவலுக்கு உங்களால் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதனால் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் ஐ நான்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுனா படித்து பார்த்துட்டு விண்ணப்பிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.